நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மன அழுத்தம் இல்லாமல் இருப்போம். ஏன் நிறைய பேர் நிறைய சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற வழக்கம் அதிகமாக வந்துருச்சு பார்த்தீங்கன்னு வச்சு. அப்போ வந்து எதனால் சாப்பிட்டு ம சாப்பிடும்போது மன அழுத்தம் குறையுது. நல்ல உறவு முறை, நல்ல உறவுகள் மேலே நமக்கு கோபம் வராது, சண்டை சச்சரவுகள் வராது, எதையும் வந்து எளிதாக எடுத்துப்போம், மென்மையானவர்களாக மாறிவிடுவோம். அதனால் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் வந்து சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிட்றாங்க பாருங்கள், கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, டிஃபன் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, அப்புறமா லஞ்சு தான் கொஞ்சமாக. இவங்க வந்து டென்ஷனாகவே இருப்பாங்க, ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க, எளிதில் அணுக முடியாது. அப்போ யாருக்கிட்ட நீங்கள் ஃப்ரீயாக பேச முடியும், நல்லா ஜாலியாக பேச முடியும் அப்படின்னா குறைவாக சாப்பிட்றாங்க பாருங்கள், குறை அவங்கக்கிட்ட கிடையாது. நிறைய நல்லா அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து பழகுவதற்கே இனிமையானவர்களாக இருப்பார்கள், பழகுவதற்கு இனிமையானவர்களாக இருப்பார்கள். அதுக்காக தான் மனிதர்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காலை உணவு ஏதாவது கேழ்வரகு கூழ் அல்லது சோளக்காடி கரைச்சி குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் தான் சாப்பாடு. இதுக்கிடையில் சாப்பாடே கிடைக்காது, சாப்பாடும் கிடைக்காது, சாப்பிடவும் அப்போ சாப்பிடவும் மாட்டாங்க. அப்புறம் மத்தியானம் தான் சாப்பிடுவாங்க, அப்புறம் நைட்டு தான் சாப்பிடுவாங்க, சாயந்தரம் தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் மக்கள் டெரராகவே இருந்தாங்க. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரும்பாலான மக்கள் இப்படி தான் சாப்பிட்டாங்க. காலை உணவு சாப்பிடுவாங்க, அதோட மத்தியான உணவு சாப்பிடுவாங்க, அதோட இரவு உணவு சாப்பிடுவாங்க. இதுக்கிடையில் அவங்க எதையுமே சாப்பிட்றதுக்கு கிடைக்கவும் செய்யாது. அப்போ அவங்க வந்து ரொம்ப கோபக்காரங்களாக இருந்தாங்க. கடந்த காலங்களில் சண்டைகள் அதிகமாக இருந்தது. சாதி சண்டை, தெரு சண்டை, ஊர் சண்டைகள், குடும்பத்துக்குள்ளே சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், குழாயடி சண்டை, இப்படி நிறைய சண்டைகள் நடக்கும். காரணம் இந்த உணவு. அப்போது மனிதர்கள் இப்போ வந்து கொஞ்சம் இந்த சண்டைலாம் போட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், நிறைய உணவுகள் அதிகமாகிடுச்சு. அப்போ அடிக்கடி சாப்பிடுகிற வழக்கம் மனிதர்களுக்கு வந்துருச்சு. அதனால மனிதர்கள் மென்மையாக இருக்காங்க, பழகுவதற்கு இனிமையானவர்களாக இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு ப ஒரு மனிதர்களுக்கு சண்டையிடுகிற வழக்கம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு குடும்பம்லாம் அமைதியாக இருக்குது இன்றைக்கெல்லாம். அந்த அளவுக்கு இன்னும் சொல்லப்போனால் பேசவே மாட்டேன்றாங்க. பேசினா தானே சண்டை, பேசவே மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு இந்த உணவுகள் மனிதர்களை அடிமைப்படுத்தி விட்டது. உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. உணவு சாப்பிட்டா சண்டை குறையுதுன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து பேசவே மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு இந்த உணவுகள் மனிதர்களை அடி சாப்பிட்டா தூங்குறாங்க, எதாவது சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்டாக்கா அமைதியாக இருக்குது மனசு, இந்த வன்முறை உணர்ச்சியெல்லாம் குறையுது, அதனால சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பிற உயிரினங்கள் ஆடு மாடுகளை பாருங்கள், அவைகள் ஏன் சண்டை போடாமல் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது? அவைகள் அவைகள் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. அதனால தான் அவைகள் அமைதியாக இருக்கிறது. அவைகள் வாழ்க்கையில் எப்போ தான் ஒரு ஏதாவது சண்டை வரும். ஒரு ஆடு மாடு கூட எப்போ தான் சண்டை வரும், விளையாட்டுக்கு சண்டை போடும். அது மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி சாப்பிடுகிற வழக்கம் அதிகமாகிடுச்சு. அடி எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உணவும் அதிகமாகி போச்சு, பணமும் அதிகமாகி போச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அந்த சாப்பாடே இப்பொழுது மனிதர்களுக்கு நோயை தருகிறது.
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு சண்டை போட வேண்டாம், இனிமையாக இருக்கலாம், மென்மையாக இருக்கலாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். கடைசியில் பார்த்தா அந்த சாப்பாடே நமக்குள்ள அந்த அமைதியை தொலைக்க வைக்குது, ஒரு நோயை வர வைக்கிறது, வாழ்க்கையை நரகமாக மாற்றி விடுகிறது. அதனால் இப்போ என்ன பண்ணணும்? சாப்பாடை மாற்றி ஆகணும். ஆனால் சாப்பிட்ற முறையை மட்டும் மாற்றக்கூடாது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் சாப்பாடை மாற்றிடணும். ஏன்னா இந்த சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் இந்த சாப்பாடே நம்மை சாகடித்து விடும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இருக்குல்ல, இது நம்மை சாகடித்து விடும். அதே நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த சாப்பாடு நம்மளை ஒன்றும் பண்ணக்கூடாது, நமக்கு ஆரோக்கியத்தை தரணும். அது எந்த உணவு, அதை போய் கண்டு அப்போ தான் மனித வாழ்வில் அமைதி ஏற்படும். மனித வாழ்வில் அமைதி ஏற்படணும்னா மனிதர்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அந்த சாப்பாடு நம்மளை வந்து சாகடிச்சிடக்கூடாது. அந்த மாதிரியான சாப்பாடே தேர்ந்தெடுக்கணும். அதுதான் வந்து வெண்டைக்காய், கோவக்காய் பச்சையாக சாப்பிடணும். திராட்சை பழம், மாம்பழம், தக்காளி பழம், வாழைப்பழம், அன்னாசி பழம், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், பூசணிக்காய், ப ப அப்புறம் வந்து பீர்க்கங்காய், பரங்கிக்காய், இந்த மாதிரி காய்களை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. இதை வந்து இது என்ன பண்ணுன்னா இந்த உணவு உங்களை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய சாப்பிட முடியாது, நிறைய வெண்டைக்காய் சாப்பிட முடியாது. ஒரு ரெண்டு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு நாலு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க, போர் அடிச்சிடும். அப்புறம் புதிய உணவு, புதிய உணவு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட மாட்டீங்க. அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து இப்போ திரும்பவும் பசிக்கும். அப்போ திரும்பவும் என்ன பண்ணுவீங்க? கோவக்காய் சாப்பிடுவீங்க. ஒரு நாலு கோவக்காய் சாப்பிடுவீங்க, ரெண்டு கோவக்காய் சாப்பிடுவீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பசிக்கும், திரும்பவும் கோவக்காய் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. ஏற்கனவே இன்றைக்கி இன்றைக்கி நாலு கோவக்காய் தான்ப்பா, இன்றைக்கி கொஞ்சோண்டு வெள்ளரிக்காய் அது சாப்பிட்டாச்சு. அப்புறம் அடுத்து என்ன புதுமையாக அடுத்து வேறு என்ன சாப்பிடலாம்? கிடைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இலையை பறித்து சாப்பிடு, இலையை பறித்து சாப்பிடு. ஆனால் இது இப்படி நாள் முழுதும் நீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்ப. ஆனால் அது உனக்கு நன்மையை தான் செய்யும், நோய்களை தராது. நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறனால உன் உறவுகள்லேயும் ஒரு அமைதி இருக்கும், யார்கிட்டையும் சண்டை போடணுங்கிற எண்ணம் வராது. சாப்பிடாமல் இருந்தால் தான் சாப்பிடு நமக்கு சண்டைகள் போடுவதற்கான வாய்ப்பு அதிகம், மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் இந்த சாப்பாடு நம்மளை எதுவுமே செய்யக்கூடாது. சாப்பாடு நமக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்படின்னா நம்ம சாப்பாடை மாற்றி ஆக வேண்டுமே தவிர சாப்பிடுகிற முறையை மாற்றக்கூடாது. சாப்பிட்டு கொண்டே இருப்பது தவறல்ல. நீ எதை சாப்பிடுகிறாய் என்பதுதான் தவறு. தவறா சரியா என்பது இருக்கிறது. இனி என்ன உணவை சாப்பிடுகிறாய் என்பதில்தான் அது சரியா தவறா என்பதே இருக்கிறது. சரியான உணவை நீ சாப்பிட்டு கொண்டே இரு, அது உனக்கு வாழ்வில் அமைதியை தரும், சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தரும், ஆரோக்கியத்தை தரும், நோய்களை குணப்படுத்தும். நோய்களை குணப்படுத்துகிற நீ நீ இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் நீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, வே அல்லது காலை மதியம் இரவுன்னு கட்டுப்பாடாக சாப்பிட்டாலும் சரி, அது உனக்கு நோயை தான் தரும்.
இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணிலாம் நீ கண்ட்ரோலாக சாப்பிட்டாலும் கம்மியாக சாப்பிட்டாலும், காலையில் இட்லி, மத்தியானம் சோறு, இதுக்கிடையில் ஒரு டீ காஃபி, இப்படி நீ வந்து ஒரு கட்டுப்பாடாக நீ இதை சாப்பிட்டாலும் இது உனக்கு நோயை தரும். கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட்டாலும் இது உனக்கு நோயை தரும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம். அதுவே வந்து வந்து காய்கறிகள், பழங்கள்லாம் இருக்குல்ல, இது நீ கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இரு. ஆனால் இது வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. பச்சையாக சாப்பிடும்போது அது நீ அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. அந்த அந்த உணவே உனக்கு எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்கிற அளவை கற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், அப்புறம் திரும்ப பசிக்கும், அப்போ தான் பசிச்சாதான் சாப்பிடுவேன். நீ நாள் முழுதும் சாப்பிட்டாலும் அதுக்கு நோயை தராது, உனக்கு ஆரோக்கியத்தை தான் தரும். உன் உடம்புல நோய் இருந்தாலும் இது குணப்படுத்தி விடும் இந்த காய்கறிகள், பழங்கள். அப்படிப்பட்ட உணவு, அந்த உணவு தான் மனிதர்களுக்கு தேவை. அதை தான் மனிதர்கள் இனிமேல் சாப்பிட போகிறாங்க. எதிர்காலத்தில் மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவும் அதுதான். இப்போ சாப்பிடக்கூடிய இட்லி, பூரி, பொங்கல், தோசை இப்போ தான் சாப்பிடுவாங்க, இப்போ தான் கிடைக்கும். இனிமேல் எதிர்காலத்தில் இது கிடைக்காது. அதனாலே இதை வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. எதிர்காலத்தில் இது கிடைக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இது கிடைக்காது. பதினஞ்சு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவுகளுமே செயலிழந்துடும். செயலிழந்த பிறகு உங்களுக்கு வந்து அரிசியெல்லாம் பெருசாக கிடைக்காது, அரிசி கிடைக்காம போகும், கேழ்வரகு எதெல்லாம் கிடைக்காது. அப்புறம் வந்து வெள்ளைச்சீனி கிடைக்காது, இந்த பேக்கரி உணவுகள் கிடைக்காது, எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். அதன் பிறகு மனிதர்கள் தங்களுக்கு அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்கிற தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகிறது. இயற்கையோடு இணைந்து நாம் வாழப்போகிறோம். அப்பொழுது மனிதர்கள் உற்பத்தி செய்வதற்கு எளிதாக இருக்கிற குறைந்த தண்ணீர் தேவைப்படுகிற காய்கறிகள், பழங்களைத்தான் உற்பத்தி செய்வார்கள். அதைத்தான் உணவாக உட்கொள்வார்கள் எதிர்காலத்தில்.